ஹாய் சிலைக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ மெய் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12, மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216. உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேரும்போது உயிர்மெய் எழுத்து பிறக்குது. அதற்கு உதாரணம் இக்கு கூட்டல் ஆ கா. இக்கு மெய் எழுத்து, ஆ உயிரெழுத்து, இது ரெண்டும் சேரும்போது கா உயிர்மெய் எழுத்து பிறக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெய் எழுத்து மட்டும்தான். மொத்தம் 18. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இழு, இல்லு, இற்று, இன்னு. இக்கு சக்கரம், கொக்கு, தக்காளி. இங்கு சங்கு, குரங்கு, சிங்கம். இச்சு எலும்பிச்சை, பச்சை கிளி, தச்சர். இஞ்சு ஊஞ்சல், இஞ்சி, மஞ்சள். இட்டு சட்டை, பட்டம், முட்டை. இன்னு பூண்டு, நண்டு, வண்டு. இத்து சிறுத்தை, வாத்து, நத்தை. இந்து பந்து, குழந்தை, ஆந்தை. இப்பு உப்பு, கப்பல், பப்பாளி. இம்மு மரம், அம்மா, காகம்.
இ நாய், மிளகாய், ஓநாய். இர் மலர், ஔவையார், ஆசிரியர். இல் முயல், சேவல், வானவில். இவ் செவ்வகம், செவ்வாழை, செவ்வந்தி. இழ் கேழ்வரகு, யாழ், நீர்வீழ்ச்சி. இல் வால், தேள், குள்ளநரி. இற்று கற்கண்டு, பாகற்காய், நாற்காலி. இன் மான், சூரியன், மீன்.
ஓகே செல்ல குட்டிங்களா, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.